இங்க பாரு, உனக்கும் எனக்குமான பிரச்சனை எப்பவோ முடிஞ்சிருச்சு.
ஆஹா, அப்படின்னு நீ சொல்லிட்ட போதுமா? ஹிட்லர், இன்னும் எதுவுமே முடியல. சொல்ல போனா இனிமே தான் எல்லாமே ஆரம்பிக்க போகுது. புரியல உனக்கு? அது எப்படி ஹிட்லர் நீ நினைச்ச? இந்த மாயா நடந்த அவ்வளோ திரத்தையும் அவ்வளோ ஈஸியா விட்டு கொடுத்துருவானே?
அறிவு இருக்காடி உனக்கு?
அதான் சொல்றேன்ல, உன்னை பார்த்ததும் அதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல.
நீ எல்லாம் எவ்வளவு பட்டாலும் திருந்தவே மாட்டடி.
அச்சச்சோ ஹிட்லர், திருந்திரக்கூடாதுன்னு தான் நானும் இருக்கேன். திருந்திட்டா இந்த மாயாக்கு எப்படி இந்த ஹிட்லர் கிடைப்பான் சொல்லு? இருந்தவன் போறது கிடையாது, உன்னையும் விட்டு கொடுத்துட்டு போறதும் கிடையாது.
நீ பேசுறதுக்கெல்லாம் அப்படியே உள்ள பத்திக்கிட்டு எரியுது. வேற யாராவது மட்டும் இந்த இடத்துல இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோயேன், இந்நேரம் பேசின பேச்சுக்கு கண்ணெல்லாம் இருந்த இடம் தெரியாம போயிருக்கும்.
அச்சோ, என் ஹிட்லருக்கு நாலு வருஷம் ஆகியும் இன்னமும் என் மேல எவ்வளோ பாசம். ஏன் ஹிட்லர் இவ்வளோ பாசத்தை உள்ள வச்சுக்கிட்டு வேற ஏன் முரட்டு பையன் மாதிரியே நடந்துட்டு இருக்க?
என்ன மாயா விளையாடி பாக்குறியா?
வேற நான் விளையாடாம இந்த ஹிட்லர் கிட்ட விளையாடுறதுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமான ரைட்ஸும் இந்த மாயாக்கு இருக்கு. ஆனாலும் இந்த மாயா அப்படியெல்லாம் எல்லாம் மீறிட மாட்டா. ஏன் தெரியுமா? என் செல்ல ஹிட்லருக்கான முழு சம்மதத்துக்காக வெயிட் பண்றேன். நீ மட்டும் ஓகே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் இன்னைக்கு வீட்டுல பேசி.
மாயா நிறுத்து. திரும்பவும் போனா போதுன்னு கோவப்படாம சொல்றேன், உன் அறிவுல இறங்குற மாதிரி நல்லா கேட்டுக்க.
அட, இதெல்லாம் ஒரு விஷயமா? நீ மணிக்கணக்கா கூட பேசு ஹிட்லர், நான் கேக்குறேன்.
கோவப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்காத, வேற மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்புறம்.
அச்சோ சரி, கோவப்படுத்தல, நீ கண்டினியூ பண்ண.
இந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது, பின்னாடியே வர்றது, இந்த வேலை எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஏன்னா நீ தலைகிட நின்னு தண்ணி குடிச்சாலும் நீ நினைக்கிறது எதுவும் இங்க நடக்க போறதே கிடையாது. அதனால உன் டைம் என் டைம்னு எதையும் வேஸ்ட் பண்ணாம வேலையை பார்த்து போயிட்டே இரு.
அதையும் மீறி வந்தா
இங்க பாரு, இப்ப வரைக்குமே நான் உன்னை கை நீட்டி அடிக்க கூடாதுன்றதுக்கான ரெண்டு காரணம். என் வீட்லயும் தங்கச்சி அம்மான்னு எல்லாரும் இருக்காங்க. ஒரு பொண்ணை கை நீட்டி அடிக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அதுக்குன்னு என் பொறுமையை ரொம்ப சோதிக்காத.
ம் புரியுது. ஆனா ரெண்டாவது காரணம் என்னன்னு சொல்லவே இல்லையே. நான் சொல்லட்டுமா ஹிட்லர்? ஏன்னா பயம். ஒத்துக்கிறியா? இந்த மாயா மேல அந்த பயம் இருக்கணும்.
ஹேய் நிறுத்து. உன் மேல கைய வைக்காததுக்கு ரீசன் பயந்தெல்லாம் கிடையாது. நீயே ஒரு தில்லாலங்கடி. வேற இப்ப நீ பேசுற பேச்சுக்கெல்லாம் கோவத்துல அரைஞ்சிட்டா கூட என்னை உங்க பையன் வீட்டுக்கு பெட்டியை தூக்கிட்டு வந்து நிப்ப. உன் கேவலமான புத்தி தெரிஞ்சுதான் இப்ப வரைக்கும் ஒதுங்கி நிக்கிற. மரியாதையா இதோட போயிடு. நான் விலகி விலகி போறேன்ற ஒரே காரணத்துக்காக நீ திரும்ப திரும்ப என்ன சீண்டி பார்த்த அப்புறம் வேற மாதிரி எதுவும் ஆகிடுச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
அச்சச்சோ, உன் வீட்டுக்கு நான் பெட்டியை தூக்கிட்டு வந்தது வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்கியா? பிடிக்கல பிடிக்கலன்னு அவ்வளோ திருப்தியும் ஞாபகம் வச்சிருக்க தானடா செய்யற. அப்போ உனக்குள்ளேயும் ஏதோ ஒண்ணு இருக்க தானே செய்யுது.
எவன்டி மறப்பான்? என் லைஃப்ல உன்ன மாதிரி ஒருத்தையும் நான் பார்த்ததே கிடையாது. எவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி என்ன வேலைலாம் செய்யணுமோ அவ்வளவும் செஞ்சிருக்க. இப்படிப்பட்ட உன்னை மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன்.
ஏண்டா இவ்வளவு ஞாபகம் வச்சிருக்க நீ? உனக்காக உன்னைய துரத்தி துரத்தி லவ் பண்ணி உன்கிட்ட அவ்வளோ அசிங்கப்பட்டு உன்கிட்ட எல்லாம் அடி வாங்கி நின்னனே, அதெல்லாம் ஞாபகம் இல்லையா? இல்ல அது எப்படி இல்லாம போகும்? நான் வேணும்னா ஞாபகப்படுத்தவா?
ரிங் மாஸ்டர் சிங்கம் போல் சுத்தி சுத்தி வரும் பெண்கள் பார். வேர்க்காதே எனக்கு விசிறிகள் கோடி இருக்கு. சங்கி சக்கரம் வேகம் போல் வட்டம் விட்டு வரும் ஆட்டம் பார். பேபி காணி எனக்கு டெடி பேர் நான் உனக்கு.
என்ன விஷயம் பார்க்கணும்னு சொன்னியா?
ஆமா, உன்கிட்ட பேசணும்.
என்ன விஷயம்?
ஆ அது வந்து
ஒரு நிமிஷம். எதை பத்தி வேணும்னாலும் பேசு. ஆனா இந்த காதல் கத்திரிக்கான்னு முத்தி போனது எதையும் தூக்கிட்டு வந்தனா அதை பத்தி கேக்குறதுக்கெல்லாம் எனக்கு டைமும் இல்ல, அதுக்கான ஆளும் நான் கிடையாது.
ஏன் கிடையாது? ஏன் உனக்கு என்ன பிடிக்கவே மாட்டேங்குது? அப்படி நான் என்ன விதத்துல குறைஞ்சு போயிட்டேன்? நீ எதிர்பார்க்கறது என்ன என்கிட்ட இல்லைன்னு சொல்லு.
இங்க பாருமா, நான் உங்ககிட்ட பல முறை சொல்லிட்டேன், ஒருத்தவங்களுக்கு மனசுக்கு பிடிக்கணும்னா தன்னால பிடிக்கணும். ஆனா இப்படி ஃபோர்ஸ் பண்ணி பின்னாடியே சுத்துறதுனால யாருக்கும் யாரையும் பிடிச்சிடாது. மொத அதை புரிஞ்சுக்க.
ஏன் பிடிக்காது சொல்லு? அதெல்லாம் உனக்கு பிடிக்கும்.
இல்ல எனக்கு புரியல. பிடிக்கலன்னு நானே தானே வாயை திறந்து சொல்றேன். வேற பிடிக்கும் பிடிக்கும்னா
மச்சான்
வரேன்டா, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.
சீக்கிரம்டா.
இங்க பாரு, அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்றேன். இனியும் ஒரு டைம் நான் பசங்க கூட இருக்கும்போது இப்படி எல்லாம் தனியா கூப்பிட்டு வந்து பேசணும்னு நிக்காத. இதுல நான் பாதிக்கப்படுறேனோ இல்லையோ, உனக்கும் பேர் கெட்டு போகும். யோசிச்சு நடந்துக்க.
அப்படியா? என் பேர் கெட்டு போனா உனக்கு என்ன அக்கறை?
வேற பொண்ணா இருக்கேமா, எந்த கெட்ட பேரும் உனக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் நான் சொல்றது. உனக்கு புரியுதா? என்னால அந்த பேர் உனக்கு வேண்டாம். அதனால இனியும் இப்படி வர்றதை விட்டுரு.
இல்ல, அப்படியெல்லாம் விட முடியாது.
புரியறவங்க கிட்ட பேசலாம், ஆனா புரிஞ்சாலும் புரிய மாட்டேன்னு நிக்கிறவங்களுக்கு என்ன சொன்னாலும் புரிய வைக்க முடியாது. நான் சொல்றத சொல்லிட்டேன்.
சொல்லு, என்கிட்ட என்ன பேசணும் உனக்கு?
எங்க பாருங்க மாயா, உங்ககிட்ட எனக்கு பர்சனலா பேச வேண்டியது எதுவுமே கிடையாது.
இங்க பாரு, எனக்கு ஒன்னும் அறுபது எழுபது வயசு ஆகிடல. சும்மா எல்லார்கிட்டயும் சீன் போடுற மாதிரி என்கிட்டயும் போடாத.
நீங்க எப்படி வேணா நினைச்சுக்கோங்க, எனக்கு அப்படியெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் பொண்ணுங்களை வா பொண்ணு கூப்பிட வராது.
அது என்னவோ இருந்துட்டு போ, அது எனக்கு தேவையில்லாதது. இப்ப எதுக்காக என்கிட்ட பேசணும்னு கூப்பிட்டு வந்த?
மாயா, எனக்கு உங்ககிட்ட பர்சனலா பேசணும்னு எல்லாம் எதுவும் கிடையாது. நான் பேசணும்னு வந்தது விஜய பத்தி. ஒருத்தவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுற வேண்டியதானே? அவனுக்கு தான் விருப்பம் இல்லைன்னு விலகி விலகி போறான்ல. வேற நீங்க இப்படி இருந்து பின்னாடியே வர்றது நல்லாவா இருக்கு?
ஏய், தெரியாம தான் கேக்குறேன். உன்கிட்ட எல்லாம் நான் வந்து கேட்டேனா எனக்கு நீ அட்வைஸ் பண்ணுன? நான் என்ன பண்ணா உனக்கு என்ன? ஆமா, அவனுக்கு என்ன பிடிக்கலன்னு அவன் சொன்னா பரவாயில்ல, நீ எப்படி சொல்லுவ? ஏன் அவனுக்கு நீ தான் கீ கொடுத்து திருக்கிட்டு இருக்கியா என்ன?
மாயா,
வாய மூடு. உன்ன மாதிரி ஆள்கிட்ட எல்லாம் நான் நின்னு பேசுறதே பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது அவனுக்கு என்ன பிடிக்கலன்னு நீ எப்படிடா வந்து சொல்லுவ? இங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் உயிரை கொடுக்கற பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கலாம். உனக்காக அவன் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறதுல இருந்து என்னென்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செய்யறதுல இருந்து எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அதுக்காக நீ உன் நன்றி விசுவாசத்தை என் லவ்ல தான் காட்டுவியா?
மாயா,
ஹேய், வாய மூடு. என்ன வாய்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ற? உனக்கெல்லாம் அடுத்தவன் காசுல படிக்கும் போதே இவ்ளோ திமிரு இருக்கே. இங்க பாரு, வந்தோமா எவன் காசையோ ஆட்டைய போட்டு படிச்சோமா அதோட கிளம்பி போயிட்டே இருக்கணும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அவனுக்கு பிடிக்கல இவனுக்கு பிடிக்கல அது இதுன்னு நீ சொல்லிட்டு வந்த இருக்கிற இடமே தெரியாம போயிடுவ. ச்சே, உன்கிட்ட எல்லாம் பேசி என்ன டென்ஷன் பண்ணிக்கணும்னு எனக்கு என்ன நேரமா?
மாயா, நான் சொல்ல வந்தது ஒரு விஷயம், ஆனா நீங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஹேய், சும்மா இந்த சீன் எல்லாம் இங்க போடாத. உன்னை எப்பவுமே எனக்கு சுத்தமா பிடிக்காது. அதுவும் விஜய் உன் கூட க்ளோஸா இருக்கிறத பார்த்தா எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. ம், என்னென்ன சொல்லி நாடகம் போட்டு ஏமாத்திட்டு இருக்கியோ? மொத உன்னை உன்னை அவன்கிட்ட இருந்து பிரிக்கணும். உன்னை பத்தி எல்லாம் புரிய வச்சு உன்னை அவன்கிட்ட இருந்து பிரிச்சாதான் அவன் எனக்கு கிடைப்பான். ஏன்னா எப்ப பார்த்தாலும் நீ சொல்றது அவ்வளவு தானே அவன் கேட்டுட்டு இருக்கான். ஏன் விஷயத்துல கூட நீ தான் இருந்து எதுவும் சொல்லியிருப்ப. அதனாலதான் அவன் என்ன அவாய்ட் பண்றான்னு எனக்கு நல்லா தெரியுது. மொத உன்னை அவன்கிட்ட இருந்து பிரிக்கிறேன், அதுக்கப்புறம் அவன் எனக்கு எப்படி கிடைப்பான்றது நான் பாத்துக்கிறேன். ச்சே, ஆளை பாரு, ஒரே டென்ஷன் தான்.
என்ன நீ நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? நீ வர்ற கோபத்துக்கு இந்த ஒரு அடியோட உன்னை விட்டுருக்க கூடாது உன்னெல்லாம். ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ உன் மனசுல? பெரிய இவனா? ஆ, தெரியாம தான் கேக்குறேன், சொல்லுடி.
வலிக்குது.
வேற நீ இப்படி எல்லாம் அவன் கிட்ட பேசினதுக்கு உனக்கு தடவி கொடுப்பேன்னு நினைச்சியோ?
நான் எந்த தப்பு பண்ணல. அவன் தான் உன்கிட்ட என்னை பத்தி ஏதோ தப்பா சொல்லிருக்கான். நீ அவன் சொல்றது மட்டும் தானே நம்புவ.
சீ, வாய மூடு. அது எப்படி உன்ன மாதிரி அப்படியே கேவலமானவன் நினைச்சிட்டியா அவன? இப்ப வரைக்குமே நடந்தது எதை பத்தியுமே அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை வாயை திறக்கல. நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் அவன் இருந்திருந்தா இந்நேரம் நடந்த எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லி இப்படி ஒரு பண்ணாட என்ன பேசிருச்சுன்னு என்கிட்ட சொல்லியிருக்க மாட்டான். இது வரைக்கும் இப்படி ஒரு விஷயம் நடந்ததை சொல்லல, இனிமேலும் அவன் சொல்ல மாட்டான். ஏன்னா ஒரு வாயில்ல பூச்சு. எங்க உன்னால நான் கஷ்டப்படுறேன்னு தான் அவன் உன்கிட்ட பேச வந்திருப்பான். அப்படி பேச வந்தவங்கிட்ட எவ்வளவு மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசியிருக்க. சீன் போடுறான்னு சொன்னியாமே, உன்னை விடவா? நீ தானே லவ் பண்றேன்னு சொல்லி என் பேருக்கு எடுத்து சீன் போட்டு இந்த காலேஜுக்குள்ள சுத்திட்டு இருக்க. உன் பணத்திமிரு, இந்த அதட்டுறது மிரட்டுறதெல்லாம் உன்னோட வச்சுக்கணும். அதை விட்டுட்டு எங்க ஃப்ரெண்ட்ஷிப் குள்ள கொண்டு வரக்கூடாது. ஆமா, இப்ப நான் கேக்குறேன், உனக்கெல்லாம் அவனை பார்த்து கேள்வி கேக்குறதுக்கு என்ன தகுதி இருக்கு சொல்லு?
எனக்கு இன்னும் அவனை பேசணும்னு ஆசை இல்ல. அவன் எதுக்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ள வரான்?
ஹேய், யார் நீ ஃபர்ஸ்ட்?
நமக்குள்ள வரானமே இல்ல, நமக்குள்ள என்ன இருக்கு? நமக்குள்ள உனக்கும் எனக்கும் என்னடி இருக்கு? என்ன சம்பந்தம் சொல்லு? நீயா என்னத்தையாவது கிறுக்கு மாதிரி நினைச்சு சுத்திட்டு இருந்தா அதுக்கு உன்னை சுத்தி இருக்கவங்களா பொறுப்பா சொல்லுன?
இல்ல, உனக்கு என்ன பிடிச்சிருந்திருக்கும். அவன் தான் உன் கூட இருந்து என்னமோ சொல்லி தரான் என்னை பத்தி. அதான் உனக்கு என்ன பிடிக்கவே மாட்டேங்குது.
அடியே ஏண்டி கிறுக்கா நீ? தெரியாம தான் கேக்குறேன். ஓங்கி ஒண்ணு வச்சேன்னு வச்சுக்க, ஏன் எழுந்திருக்கவே மாட்டேன்.
வலிக்குது.
வலிக்குதுன்னு தெரியுது இல்ல? அப்படிதானே வலிச்சிருக்கோம் அவனுக்கும் நீ பேசும்போது. ஆனா அவன் வந்து உன்கிட்ட பேசுறப்போ நீ வாயை அடக்கியா பேசுன? உன்னால என்ன பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசியிருக்க. இப்ப கூட சத்தியமா சொல்றேன், நான் உன்னை அடிச்சிருக்கவே மாட்டேன். அவன்கிட்ட நீ அப்படி பேசாம இருந்திருந்தா எப்பவும் போல என்னதானே டார்ச்சர் பண்ணி தொலைற, எங்கேயும் போனா போதுன்னு விட்டுட்டு போயிருந்திருப்ப. உன்னை அடிக்கணும்னா நீ இவ்வளவு நாளா என் பேருக்கு எடுத்து இப்படி பின்னாடி சுத்திட்டு இருக்கே, அப்பவே உன்னை அடிச்சிருக்க மாட்டேன். எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் நீ ஒரு பொண்ணு, சரி ஏதோ புரியாம பண்ணிட்டு இருக்க. அப்படியெல்லாம் ஒரு பொண்ணு மேல கை வச்சு அடிச்சிடக்கூடாதுன்னு எனக்கும் தெரியும். ஆனா அப்படி இருந்த என்னையே இன்னைக்கு இப்படி மாத்திட்டல்ல நீ.
என்ன மன்னிச்சிடு, எனக்கு நீ வேணும்னு தான் நான் அப்படி பேசிட்டேன்.
நீ இப்படி அழுதுட்டு நிக்கிறத பாக்கும்போது எனக்கும் தான் கஷ்டமா இருக்கு. என்னடா இப்படி ஒரு பொண்ணு அழறதுக்கு நம்ம காரணமாயிட்டோமேன்னு. ஆனா அதே நேரத்துல நீ கொஞ்சம் கூட மனசுல ஈரம் இல்லாம அவன்கிட்ட என்னென்ன நீ பேசியிருக்க. அவன் என்கிட்ட காசுக்காக தான் பழகுறான்னு உனக்கு தெரியுமா? இல்ல நாங்க ரெண்டு பேரும் எத்தனை வருஷம் ஒன்னா இருக்கணும் உனக்கு எதுவும் தெரியுமா? பதினாலு வருஷமா என் கூட இருக்கான். அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். எப்படி பதினாலு வருஷமா என் கூட இருக்கான். அவனை போய் காசுக்காக தான் என் கூட இருக்கான்னு சொல்லி அவன் மனசை அப்படி கஷ்டப்படுத்தி வச்சிருக்க. தெரியாம தான் கேக்குறேன், உன்னை உன் வீட்லயே இவ்வளவு ஃபீஸ் கட்டி தானே படிக்க வைக்கிறாங்க. நீ என்ன வந்து படிச்சுட்டா போற? பணத்திமிர்ல யார் யார்கிட்ட வம்பு இழுக்க முடியுமோ அவ்வளவு பேர்கிட்டயும் வம்பு இழுத்துக்கிட்டு ஏன் பேரையும் கெடுத்துக்கிட்டு தானே சுத்திட்டு இருக்க. ஆனா அவன் அப்படி கிடையாது. அவன் சின்ன வயசுல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்னு எனக்கு தெரியும். எங்க பாரு, நீ எந்த விஷயத்துல என்ன பண்ணியிருந்தாலும் கூட உன்னை போனா போதுன்னு நான் ஏதோ மன்னிச்சு விட்டு இருந்திருப்பேன். ஆனா போயும் போயும் அவன் மனசை கஷ்டப்படுத்தி இருக்க பாரு.
சாரி, மன்னிச்சிடு.
வேண்டாம், இதுக்கு மேல இங்க நின்னு உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன்னா கழுத்தை நெரிச்சு கொன்னாலும் கொன்னுடுவேன். இங்க பாரு, நமக்குள்ள வரான்றியே, உனக்கும் எனக்கும் ஒன்னும் கிடையாது. நமக்குள்ள ஒன்னும் அவன் வரல, எங்க ரெண்டு பேத்துக்குள்ளதான் நீ வந்துட்டு இருக்க. ஒழுங்கா எல்லாத்தையும் இதோட நிறுத்திக்க. சை, மேல கை வைக்க கூடாதுன்னு தாண்டி இருந்தேன், என்னையும் இப்படி மாத்திட்டியே.
விஜய்.
ஏண்டா உன்னை துரத்தி துரத்தி அன்னைக்கு அந்த அளவுக்கு லவ் பண்ண நீ, ஆனா அதை எதையுமே பொருட்படுத்தாம உன் ஃப்ரெண்டுக்காக என்ன அடிச்ச. ஆனா நானும் அதை எதையுமே பொருட்படுத்தாம நீ எனக்கு வேணுன்றதுக்காக தானே நான் உன் பின்னாடியே சுத்தினேன். ஆனாலும் நீ என்ன மதிச்சியா? ஏதோ ஒரு பூச்சி பாக்குற மாதிரி இல்ல என்ன அவ்வளவு கேவலமா நடத்துன.
எதுக்குடி அழற இப்போ? இங்க அழுத சீன் போட்டு இதுக்கும் காரணம் நான் தானே சொல்றதுக்கா?
சரிதான், உன்கிட்ட அழுத அதெல்லாம் வேலைக்காகுமா? சும்மாவ நான் உனக்கு பேர் வச்சேன் ஹிட்லர்னு? கல் நெஞ்சுக்காரன், நான் தப்பு பண்ணேன்தான். ஆனா அது எல்லாமே நீ வேணுன்ற ஒரே காரணத்துக்காக பண்ண. இனிமேலுமே நீ எனக்கு கிடைக்கணுன்றதுக்காக என்ன வேணாலும் பண்றதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன். மாயா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? பப்ளிக் பிளேஸ்னு கூட பார்க்காம. ஹேய், என்ன இப்ப எதுக்கு குறுக்க வந்து சீன் போடுற? என்னது சீன் போடுறனா? மாயா, நீ சொல்ற மாதிரி எல்லாம் எனக்கு நடந்துக்க தெரியாது. ஆனா நீ இப்போ பப்ளிக் பிளேஸ்னு கூட பார்க்காம விஜய் கிட்ட இப்படி நடந்துகிட்டது ரொம்ப தப்பு. அதுக்கு மொத சாரி கேளு.
மேகா, நீ அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன்.
இல்ல, இவ எப்படி அப்படியெல்லாம் உன்கிட்ட நடந்துக்கலாம்? இல்ல புரியல. நான் எப்படி வேணா நடந்துப்பேன், அத கேட்க நீ யாரு? மொத அவனுக்கு நீ யாரு அத சொல்லு.
மாயா,
ஹிட்லர், நான் பேசிட்டு இருக்கேன்ல, நீ அமைதியா இரு.
பைத்தியம் அடி நீ, தேவையில்லாம இருந்து எல்லார்கிட்டயும் வம்பிழுத்துட்டு இருக்க.
ஹிட்லர், கொஞ்சம் அமைதியா இருக்கியா? இந்த குழந்தைக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு வரேன். ஆமா, நீ என்ன ஏன் ஹிட்லர் கூட சுத்திட்டு இருக்க? என்ன என்ன விஷயம்? அத நீ ஏன் கேக்குற? அவன் எனக்கு ஃப்ரெண்டு, நான் அவன் கூட வருவேன். இதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஓ, ஃப்ரெண்டா? நல்ல வேலை, நான் கூட வேற எதையும் சொல்லிடுவியோன்னு நினைச்சேன். வேற எதுனா?
அதானே உன் புத்தி வேற எப்படி யோசிக்கும்?
அது என்னவோ விடு, அதான் இப்ப ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டியே. ஆனா செல்லம், இப்படி ஃப்ரெண்டு ட்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு நீ விஜய் கூட சுத்துறது இதுவே கடைசியா இருக்கணும். ஏன்னா எனக்கு அது சுத்தமா பிடிக்காது. உனக்கு பிடிக்காதுன்னா நான் ஏன் வரக்கூடாது? வரக்கூடாதுன்னா வரக்கூடாதுதான். அதை மீறி இப்படி கேள்வி எல்லாம் கேட்க கூடாது, புரியுதா? அத நீ சொல்லாத.
சை, மானம் போகுது.
என்ன சொன்ன நீ? அத நீ சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். நான் சொல்லாம சொல்லு. நான் சொல்லாம சொல்லுடி. நான் சொல்லாம.
ஹே மாயா, ஏண்டி ஏண்டி இப்படி பண்ற?
நான் என்னடா பண்ணேன்? அந்த மேகாவை பாரு, அவதான் தேவையில்லாம நமக்குள்ள நமக்குள்ள வந்துட்டு இருக்கா. அவ உனக்கு வெறும் ஃப்ரெண்டு தான். ஆனா நான் நான் அப்படி இல்லல்ல, நான் உன்னை லவ் பண்றேன். உன்னை நான் தானே கல்யாணம் பண்ணிக்க போறேன். அப்ப நான் சொன்னா அவ கேட்கணும்ல. வேற அவ கேட்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறா.
ச்சே, உன்னை பார்த்ததுல இருந்தே தலைவலி ஆரம்பிச்சிருச்சு. இதோ பாரு, தேவையில்லாத கற்பனை எல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நான் பொறுப்பாக்க முடியாது. அதே மாதிரி நீ நடக்கிறது ஒரு காலமும் நடக்காது.
அது எப்படி நடக்காம போகும்?
நடக்காது. நானும் கொஞ்ச நாளுக்கு நிம்மதியா இருந்தேன்டி. எந்த செகண்ட் உன்னை பார்த்து தொலைஞ்சனோ அப்ப வந்தது தலைவலி. இனிமேலும் இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருந்து புண்ணுக்கு நல்லா பார்க்க மாட்டேன்.
ஐயோ, இந்த ஹிட்லர் பையனுக்கு நான் என்னன்னு சொல்லி புரிய வைப்பேன்? உனக்காவது என்ன பார்த்த உடனே தலைவலி தான் வந்துச்சு. எனக்கு உன்னை பார்க்காம இந்த நாலு வருஷமா தலையை வெடிக்கிற மாதிரி இருந்தது. அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? ஆமா, ஏன் ஹிட்லர் ரொம்ப தலைவலிக்குதா? வேணும்னா ஹாஸ்பிட்டல் போலாமா?
உன் அக்கறைக்கு ரொம்ப thanks. என்ன, தயவு செய்து இங்கிருந்து கிளம்பு, அது போதும் எனக்கு.
சரி ஹிட்லர், உன் தலைவலி போறதுக்கு இப்ப அதுதான் மருந்தா இருக்குன்னா நான் கிளம்புறேன். நீ தான் எப்பவும் போய் தொலை போயிடுன்னு என்னை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுவியே தவிர உனக்கு நான் எந்த விதத்துலயும் கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால வேணா இப்போதைக்கு இங்க இருந்து கிளம்புறேன். உடம்ப பாத்துக்கோ. அப்புறம் ஹே, உனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இனியும் கூட சேர்ந்து சுத்துறத பார்த்தேன் அவ்வளவுதான், அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது, பாத்துக்க. நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத ஹிட்லர், அதான் நான் சொல்லிட்டேன்ல. இனி இவ மட்டும் இல்ல, எவளுமே உன்னை தொந்தரவு பண்ணாம நான் பாத்துக்கிறேன். வரேன் செல்லம், உடம்ப பாத்துக்கோ என்ன.
ஆயிரத்தில் ஒருத்தி ஆசையத்தான் கொளுத்தி பாவி நெஞ்ச நிறுத்தி கொண்டு போற கடத்தி ஏ வத்தி குச்சி கண்ணடிச்சு வங்க கட பத்தி பிச்சு.